என்ன அடுத்த வருஷம் மண் எடுத்து ஊற்றிருக்கானுங்க. என்ன பண்ணாலும் என்ன அந்த வருஷம் என்ன விளைஞ்சிருச்சு அது மாதிரி தான் போல போ. நம்ம மக்கள் புரிஞ்சுக்கணும். மரத்தை வெட்டாங்க, அவனை மரத்தை வெட்டாத பண்ணிட்டு போயிடலாம், தப்பு கிடையாது. சரி, எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு. குழி போடுறதாங்கன்னா என்ன கண்ணுக்கு குழி போட வேண்டிய பண்ணீன்னு
எல்லாத்துக்கும் கொடுக்கணும். செஞ்சு வச்சுக்கணும்.
மாம்
நூற்றம்பது ரூபா வாங்குறாரு.
என்ன பண்ணுவாங்க?
அண்ணா அவ்வளோ அகலம் வேண்டாம், அந்த மண் அகலத்துக்கு மட்டும் மண் அகலத்துக்கு மட்டும் மண்
அது மட்டும் அதுக்கு மட்டும் வச்சா போதும்.
நோ
மம்டி உள்ள போகணும்.
இந்த கையை
ம் ம் எடுத்து வைங்க. மாயகிருஷ்ணன் புடிங்க. புடி. ம் ம் சிறப்பு. ம் மகிழ்ச்சி. ம் வேண்டாம்மா, நல்லி போடு.
அப்படியே உங்க கையில தள்ள போடு போட்டு.
போடுங்க போடுங்க தோழர், போடுங்க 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 தோழர். ஆயிரக்கணக்கான மரத்தை நட்டாச்சு. இனிமேல் என்ன நம்ம அந்த ஆடுதுறை ஏறி போகிறோம்ல தோழர்,
மோட்ரு மோட்ரு பாசன தண்ணி இருக்கா?
ஆமா.
ம்.
அங்கே முழுக்க தோழர் வந்து அந்த இதில் ஃபுல்லாக சொல்ல வேலையை பார்த்து தோழர். அருமை தோழர்களே, நாம் இருக்கிற இடம் வந்து கடலூர் மாவட்டம் திட்டக்குடி வட்டம் பாளையத்துக்கும் நம்ம குறைக்கும் போற வழியில தோழர் கென்னடியுடைய தோட்டம். இவரோட தோட்டத்துல பாத்தீங்கன்னா ஏறக்குறைய சந்தன மரம், கொய்யா, நாவல், கொடுக்காப்புளி, இப்படி பல்வேறு மரங்கள் அந்த பறவை இனங்கள் பயன்படுறதுக்காகவும் வச்சிருக்கிறாரு. இது பயன்பாட்டுக்கு உரிய மரம், இது செம்மரம். இது இந்த மரத்தையும் நடுறாரு தோட்டத்துல. உங்களுடைய தோட்டங்களை பயன்பெறக்கூடிய மரப்பயிர்னா இது செம்மரம். நல்ல ஒரு சிறப்பான ஒரு இப்ப தற்காலத்துல பயன்படுத்திட்டு ஒரு நல்ல மரம், நல்லா நல்ல ஈல்டு கொடுக்கக்கூடியது. உங்களுடைய வருமானத்தை நோக்கி போகணும்னா இந்த மாதிரி மரங்களும் வைங்க. அதை இல்லாம தோழர் செஞ்சிருக்கிற மாதிரி பறவை இனங்கள் பயன்படுற மாதிரி பழம் கொடுக்கக்கூடிய அந்த மாதிரி மரங்களும் வைங்க. உங்களுடைய சொந்த நிலங்கள்ல ஒரு குறிப்பிட்ட அளவுக்காவது நீங்க மரங்களை வளைத்தால் மட்டும்தான் இன்றைய சூழலுக்கு இயற்கை நல்லா இருக்கும். ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா சாலைகள் முழுக்க மரங்கள் நட்டுருந்தாங்க. இன்னைக்கு சாலைகளே மரங்கள் நட முடியாத அளவுக்கு சூழாகிட்டாங்க. ஏன்னா சாலை விரிவாக்கம், கேபிள் கனெக்ஷன், இப்படி சாலைகள்ல மரங்களே பார்க்க முடியாத சூழல் உருவாச்சு. அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா பொதுநலன் நோக்கருதி உங்களுடைய சொந்த இடங்கள்ல நீங்க முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு பயன்பாட்டுக்கு ஏத்த மாதிரி இந்த ஒரு மரங்களும் வைங்க. அதே மாதிரி பறவை இனங்களுக்கு பயன்படுற மாதிரி மரம் வைங்க. நீங்க இப்படியெல்லாம் ஒத்துழைச்சா மட்டும்தான் அடுத்த தலைமுறை நீங்க வந்து ஒரு நல்ல சிறப்பா இருக்கும். உங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு நீங்க நிறைய நகையோ இல்ல பணமோ இல்ல பெரிய வீடுகளோ இப்படி எல்லாம் கட்டி வச்சுட்டு போனா மட்டுமே அது உங்களுடைய சந்ததி பயன்படாது.
அவன் வாழ்ற காலத்துல அவனுக்கு தண்ணி தேவை, அவனுக்கு நல்ல காத்து தேவை. இதெல்லாம் வேணா இந்த இயற்கை சூழல் நல்லா இருந்தால் மட்டும்தான் இதெல்லாம் சாத்தியம். நீங்க ஒரு காலத்திலயும் நீங்க சேர்த்து வைக்கிற பணத்தாலே, நீங்க கட்டி வைக்கிற வீடாலேயும் உங்களோட சந்ததிகள் நிம்மதியா வாழ முடியவே முடியாது. ஆக இந்த இயற்கை சூழலை அடுத்த தலைமுறைக்கு நீங்க கொண்டு செல்லணும்னா உங்களால இயன்றவரை உங்களுடைய நிலங்கள்ல இந்த மாதிரி மரங்களை வச்சு பராமரிங்க. அதுதான் நாங்க உங்களுக்கு சொல்ற ஒரு நல்ல செய்தி. அதுதான் நீங்க சமூகத்தை செய்யற ஒரு நல்ல செய்தி. நன்றி, மகிழ்ச்சி, அருமை.